Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு எல்லாருக்கும் அமோகமான ஆங்கில புத்தாண்டு பிறந்திருக்கோம். யார் யார் என்னென்ன உறுதிமொழி எடுத்துட்டேலோ, முக்கியமான உறுதிமொழி அன்பான நேர்மையான பக்தி பண்ணணும். நம்மளுடைய சொந்தமான புண்ணிய கணக்கு இதுதான் நம்ம கூட வரப்போகிறது. இந்த புண்ணிய கணக்கை நாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் பேலன்ஸை அப்படின்னு உறுதி எடுத்துட்டு, இதை உறுதி எடுத்துக்காதவா இந்த உறுதியை எடுத்துண்டு இந்த ஜனவரியை ஸ்ரீ பெரியவா அருளால கடாட்சத்தோட எல்லாருக்கும் எல்லா நல்லமும் வளமும் கிடைக்கும். அதில் துளியும் சந்தேகம் கிடையாது. இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன? இதே மாதிரி ஒரு பதிவு தான். ஸ்ரீ பெரியவா 1994 ஜனவரியில் சித்தி அடைஞ்சா 8ஆம் தேதி. அந்த ஜனவரியில் ஒரு பக்தருக்கு கனவுல வந்து ஒரு உத்தரவு, அந்த உத்தரவை அவர் எப்படி நிறைவேற்றுறார் அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். ஆரூரான் அப்படின்னு ஒரு பக்தர். அவர் தாத்தா அப்பா எல்லாம் ஆடிட்டர். அவர் வந்து ஸ்ரீ பெரியவா கிட்ட ஒரு தடவை சின்ன வயசுல தரிசனத்துக்காக வந்து நிற்கிறார். அவர் தரிசனம் முடிச்சுட்டு அண்ணண்ட கிளம்பி அவர் இன்னொரு இடத்துக்கு போறார். அங்கேருந்து ஸ்ரீ பெரியவா கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்த சந்திரமௌலி அவர் வந்து ஸ்ரீ பெரியவா கிட்ட, அவர் வேதம் படித்தவர், கணபாடிகள். இவரை பற்றியும் ஒரு பதிவு பார்த்துருக்கோம் நம்ம ஆல்ரெடி. இவர் வந்து இந்த பையன்கிட்ட, அப்பா பெரியவா உன்னை பார்க்க சொல்லி உத்தரவாயிருக்கு அப்படின்னு சொன்னோடனே இந்த பையனுக்கு ஒரே ஆச்சரியம். என்னையா மாமா, என் அப்பா தாத்தாவை தான் பெரியவாளுக்கு தெரியும், என்ன எப்படி தெரியும் பெரியவாளுக்கு அப்படின்னு எதிர்கேள்வி கேட்டுட்டே, இல்லப்பா நான் பெரியவா கிட்டேயே இத்தனை வருஷமா இருக்கேன், பெரியவா சொல்றது எனக்கு புரியாதா, அவர் தான் உனக்கு உத்தரவு போட்டிருக்கா வந்து பார்க்க சொல்லி, கிளம்பு அப்படின்னு அவர் சொல்றார். சொல்லிட்டு நிக்கல, கையோட இவனை அழைச்சுண்டும் போறா பெரியவா கிட்ட. பெரியவா கிட்ட சொல்றார், இவர் தான் நீங்க கேட்ட அந்த பையன், அவரோட பேரன் அப்படின்னு சொல்லி தாத்தாவோட பேரை சொல்றார் அந்த சந்திரமௌலி மாமா. என்ன இவனுக்காக மாசம் ஒரு வருஷத்துக்கு 10,000 ரூபா எனக்காக தர்ம காரியம் பண்ண முடியுமான்னு கேளு அப்படின்னு. ஏண்டாப்பா பெரியவா சொன்னதை கேட்டியோ, உன்னால கைங்கரியம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறார் அந்த அணுக்க தொண்டர் கூட இருந்த சந்திரமௌலி மாமா. என்கிட்ட இல்லை, அப்பா கிட்ட வாங்கி உதவி பண்றேன். பெரியவா இந்த பையன் படிச்சுட்டு இருக்கான், அதனால இவன்கிட்ட இப்போதைக்கு இருக்காது, அப்பா கிட்ட வாங்கி செய்யறேன் அப்படின்னு சொல்றான். சரி, என்ன படிப்பு? சிஏ படிப்பு பெரியவா அப்படின்னு அணுக்க தொண்டரே பதில் சொல்றார். ஓஹோ, இவன் தாத்தா வந்து ஒரு சிஏ பிராக்டிஷனர், ஆனால் அவர் சிஏ ஆடிட்டருக்கு படிக்கல. இவர் அப்பாவும் அதே மாதிரி தான் டாக்ஸ் ஆடிட்டர் அட்வொகேட். இவன் மட்டும் ஏன் சிஏ படிக்கிறானா கேளு அப்படிங்கிறா. ஏன் இன்னும் சிஏ இன்னும் எத்தனை தூரம் இருக்கு, இன்னும் எத்தனை வருஷம் பாஸ் பண்ணணும்? அப்போ சிஏ இன்டர்ல ஒரு குரூப் முடிச்சிருந்தார் இந்த பையன் ஆரூரான். அதனால சரி, இது முடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு பெரியவா, ஆனால் முடிச்சுடுவேன். சரி, இன்னொரு 4 வருஷத்துல முடிப்பானான்னு கேட்டு சொல்லு. நீங்க அனுகிரகம் பண்ணினா உங்க அனுகிரகத்தால முடிச்சிடுவேன் பெரியவா அப்படின்னு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வராரு அந்த ஆரூரான். 10,000 ரூபா கொடுக்கணும் இல்லையா? இது நடந்தது எப்போ? 1992. கரெக்டா 10 வருஷம் கழிச்சு 2012 இவருக்கு கனவு. அந்த கனவு கதை தான் இப்ப பார்க்க போறோம். அவர் கனவு கதைய சொல்றார். விடியற் காலம் இவருக்கு கனவு ஆரூரானுக்கு. பெரியவா வந்து கனவுல வந்து சொல்றா, நீ போய் பூனா கிருஷ்ணமூர்த்திக்கு 1387 ரூபா மணி ஆர்டர் பண்ண, அவரோட பேப்பர் செலவுகளுக்காக. அந்த பூனா கிருஷ்ணமூர்த்தியை எப்படி நான் தேடி கண்டுபிடிக்கிறது? இவர் எல்லாம் செய்யறதெல்லாம் பெரியவா தான். இந்த விடியற் காலம் 4, 4:30 மணி. ஓ, இது கனவு தான். சரி, அப்ப பெரியவா வந்துட்டா கனவுல. பெரியவா என்ன சொன்னாலும் அதை நிறைவேற்றணும், அதுதான் உண்மையான பக்தனுக்கு அடையாளம். இத சிவன் சார் சொல்லி சொல்லி நான் நிறைய கேட்டிருக்கேன். நான் வந்து சிவன் சார் கிட்ட தான் வளர்ந்தேன். என்னோட படிப்பு தாயை மாதிரி பார்த்துட்டாரு என்ன. அவருக்கு பெரியவா சொல்லிட்டா உடனே செஞ்சிடணும். பட் நான் இப்போ இந்த ஜனத்தொகையில எப்படி நான் பூனா கிருஷ்ணமூர்த்தியை தேடி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு மலைச்சு போய் உட்காந்துருக்கும் போது சிவராமன்கிறவர் ஞாபகம் வர்றார். ஓ, சிவராமன் கிட்ட கேட்டா நமக்கு கொஞ்சோண்டு ஏதாவது நியூஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு அவரை தொடர்பு கொள்றார். தொடர்பு கொண்டோடனே, இரு 5 நிமிஷத்துல உனக்கு தகவல் சொல்றேன் அப்படின்னு உடனே பூனா கிருஷ்ணமூர்த்தி காஞ்சிபுரத்திலேயே மடத்தம் ஒரு வீட்டில் அவர் நிறையா வேதம் பண்ணிட்டு இருக்கிறதுனால பெரியவா வந்து நீ மடத்திலேயே வேதம் சொல்லிகிட்டே இரு குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டார். பெரியவா உத்தரவுப்படி அவர் செஞ்சுட்டு இருக்கார். அதுக்கான தபால் செலவுக்கு தான் இந்த பையன்கிட்ட பைசா மாசம் மாசம் 1387 ரூபா அனுப்புன்னு கேட்டிருக்கார். இவர் உடனே அட்ரஸை எல்லாத்தையும் சொல்லி ஃபோன் நம்பரையும் வாங்கி கொடுத்தோடனே, நீ உடனே போய் மணி ஆர்டர் பண்ணிடோ, நான் அவருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் அப்படின்னுட்டார். அவருக்கு வயசு 90 அந்த பூனா கிருஷ்ணமூர்த்தி மாமாக்கு. இந்த இவரும் ஆரூரானோ போய் தபாலில் போய் கொடுத்துட்டு வந்துட்டார். ஆனால் இந்த மனசுல இந்த 1387 கணக்கு மட்டும் எப்படி வந்தது தெரியல, அசை போடுறார். அப்பதான் ஞாபகம் வருது, தான் சின்னவனா இருக்கும்போது படிக்கிற காலத்துல பெரியவா தனக்கு உத்தரவு போட்டதையும், நான் அப்போ என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ டிலே ஆனது ஒரு 10 வருஷம். ஒரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் போட்டால் அந்த 10,000க்கு 16,650 ரூபா. அதை ஒரு வருஷத்துக்கு டிவைட் பண்ணினா 1387 ரூபா. கரெக்டாக கணக்கு வருதா? இந்த கணக்கை ஸ்ரீ பெரியவா எவ்வளவு துல்லியமா, நீ கணக்கை விட்டுட்ட அதை ஒழுங்கா போய் சரி பண்ணு அப்படின்னு பெரியவா கனவுல வந்து சொல்லியிருக்கணும். பெரியவா கடாட்சம் யார் யார்கிட்ட என்ன வசூலாகணுமோ அது அவ கிட்ட வசூல் ஆயிடும். ஏன்னா நீ சாப்பிட்ற ஒரு ஒரு அரிசியிலையும் உன்னோட பேர் இருக்குன்னு சொல்லுவா நம்மளோட பாட்டி தாத்தா எல்லாம், அது வரைக்கும் நீ சாப்பிடுவ அப்படின்னு ஒரு பேச்சுக்கு. அதே மாதிரி நாம பண்ற புண்ணிய காரியத்திலையும் நம்மளுடைய பங்களிப்பு இருக்கணும்னு நாம நினைக்கணும் இந்த புது வருஷத்துலேருந்து. அது என்ன மாதிரி புண்ணியமா இருந்தாலும் சரி, 500 ரூபாயா இருந்தாலும் சரி, 1000 ரூபாயா இருந்தாலும் சரி, அதுக்கு நம்மளால ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் தனியா எடுத்து வச்சிடணும். 1ஆம் தேதி ஆயிரத்துன்னா ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி புண்ணிய செலவுகளுக்கு ஒன்று எடுத்து வச்சிடணும். அப்புறம் நம்மளுடைய ஃபியூச்சர் டெபாசிட்டுக்குன்னு ஒரு அமௌண்ட்டு தனியாக வச்சிடணும். அப்புறமா மற்றதெல்லாம் வீட்டு செலவு, அந்த செலவு, இந்த செலவுன்னு பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்மளோட புண்ணிய காரியத்துக்கு ஒரு செலவு அந்த மாதிரி எழுதி வச்சுண்டு நாமளும் வச்சுட்டோம்னா இந்த கணக்கு புள்ளி விவரம் நமக்கும் தடுமாறாது. நம்ம போகும்போதும் நிம்மதியாக சந்தோஷமாக போகலாம், நம்மளுடைய கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி. திருவிளையாடல்ல தர்மி சொல்வான் ஒழியோ, இந்த பாட்டுக்கு என்ன தப்பு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சிட்டு பணத்தை கொடுங்களேன் அப்படின்னு. அந்த மாதிரி நாம பண்ணின புண்ணிய காரியத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு கூடும் குறையும். அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். நீ நல்ல மனசோட நல்ல காரியத்தை செய்யறதுக்கு யாரும் எதுவும் தடை சொல்ல மாட்டா, இதைத்தான் விரும்புவா இல்லையா? இதை நாம இந்த வருஷத்தை 2025 ஜனவரியில நான் இந்த மாதிரி செய்கிறேன். என்னோட புது முயற்சி. இந்த முயற்சிக்கு பெரியவா எல்லாரும் துணை இருப்பா, நம்மளை சுத்தி இருக்கிறவாளும் துணை இருப்பா. அஃப்கோர்ஸ் நம்ம காதுல விழுந்ததுன்னா அதுக்கு நம்மளால என்ன கைங்கரியம் பண்ண முடியுமோ அதை செய்யணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.